இசைமதி வலையிலே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட மாம்பழ சின்னம் முடக்கப்படும் என்கிற ஒரு செய்தியை தேர்தல்ஆணையம் தெரிவித்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னத்தை கைப்பற்றுமா, இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களோட உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு உருவாகுமா அப்படிங்கிறதான் இப்போது பரபரப்பான அரசியலா இருக்குது. அதை பற்றி தான் நம்ம அந்த காணொலியில பார்க்க இருக்கோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
பாமக பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடங்கிய கட்சி. தமிழ்நாட்டில் அரசியல் பேசுற எல்லோரும் இந்த கட்சியை பற்றி அறிந்திருப்பாங்க. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ன வரலாறு அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, 1980களில் வந்து வன்னியர் சங்கம் என்ற தலைப்பில் தொடங்கப்பட்டது. முதல்ல வன்னியர் சங்கம் தொடங்குவார் மருத்துவர் ராமதாஸ் அவர் தொடங்குறாங்க. இந்த வன்னியர் சங்கம், அதாவது வன்னியர் அமைப்பு மக்களோட சமூக கல்வி அரசியல் பொருளாதார விடுதலைக்காகவும், இன்னும் குறிப்பா சொல்ல போனா கல்வி வேலை வாய்ப்புல அவங்களுக்கான இடஒதுக்கீடு சரியா கிடைக்கணும், கிட்டத்தட்ட 20% இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை மிகப்பெரிய அளவுல வலியுறுத்தி அந்த சங்கம் வேலை செய்யுது. 1987ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுல போராட்டங்களை அந்த வன்னியர் சங்கமானது இந்த நோக்கத்துல, அதாவது வன்னியர் மக்களுக்கான கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை தொடங்குது. ஒரு காலத்துல, அதாவது 87 89 1989ல பாத்தீங்கன்னா இந்த வன்னியர் சங்கமானது பாட்டாளி மக்கள் கட்சி PMK முதன் முதலாக மாற்றப்பட்டு பதிவு செய்யப்பட்டது தமிழ்நாட்டு அரசியல் கட்சியில. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் அரசியல அதுக்கப்புறம் உள்ள தொடங்கி வர ஆரம்பிச்சோடனே 81 கிட்டத்தட்ட ரெண்டு தேர்தலை தனிச்சு நிக்க முயற்சி பண்ணுது. முதல்ல தனிச்சு நிக்குது, அப்புறம் ஒரு சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்து கொண்டு நிக்குது. இல்லை இதெல்லாம் முடியாது, இந்த அரசியல வந்து கூட்டணி இல்லாம நிரந்தரம் முடியாதுன்னு சொல்லி திமுகவோட ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்குறது. கடைசி நேரத்துல சீட்டு கொடுக்கும்போது ஒரு சின்ன சின்ன சர்க்கிள் வந்து மறுபடியும் தனியா வந்து மதிமுகவை சேர்த்து கொண்டு ஒரு அணியை உருவாக்கலாம் அப்படின்னு நினைக்குது. அதுவும் அவங்களுக்கு கைகூடாம திருப்பி தனியாவே வந்து சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்து 1991 தேர்தலில் மறுபடியும் போட்டியிட்டு தேர்தலை தோல்வியை தழுவுகிறது. அப்ப ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு செய்தி வருது, எப்படின்னா நம்ம தனிச்சு இல்ல சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் சேர்த்து ஜெயிக்க வெற்றி பெற முடியாது, இந்த பெரிய கட்சிகள் திமுக அதிமுக கூட்டணி வைக்காம ஒரு மாற்றத்தை ஒரு வெற்றியை உருவாக்க முடியாது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி உணர்ந்து 96 தேர்தல் வந்து தன்னோட பயணத்துல 94 பாராளுமன்றம் 96 சட்டமன்றம் சொல்லி தொடர்ச்சியா கூட்டணிக்கு தயாராகி திமுக அதிமுக சொல்லப்போனா அதிமுக கூட்டணி தொடங்குது, பாரதிய ஜனதா கட்சியோட அந்த கூட்டணி போய் நீடிக்கிறது, அப்படி கொஞ்சம் காலம் வெளியே வருது, திருப்பி போய் இருக்கிறது, அப்படியே நீடிச்ச கூட்டணி ஒரு காலத்துல எதை எதிர்த்து, அதாவது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி திமுக காங்கிரஸ் எதிர்த்து வேலை பார்த்துட்டு இருக்கு. அப்படி எதிர்கூட்டணி இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸோட கூட்டணி சேரக்கூடிய நிலைமைக்கு பாட்டாளி மக்கள் கூட்டணி செய்கிறது. அவர் ரெண்டு கட்சியோட மாறி மாறி கூட்டணி வைக்குது. அப்புறம் ஒரு காலத்துல வந்து இல்லை நாங்க தனிச்சு தான் நிற்போம், இவங்க கூட்டணி நம்பி ஏமாந்து போயிட்டோம், இவன் இந்த ரெண்டு கட்சி ஒழிக்காம நமக்கு விடிவு காலமே கிடையாது தமிழ்நாட்டுல அப்படின்னு திடீர்னு வசனம் பேசுது. 2014 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற தலைப்பை வச்சு அன்புமணி அவர்களை முதலமைச்சராக முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறது. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா முதல் முதல்ல தேர்தலை சந்திக்கிற போது யானை சின்னத்துல தேர்தலை சந்தித்த இந்த பாமக அப்புறமா கொஞ்சம் வாக்குகளை பெற்று சதவீத வாக்குகளை எம்எல்ஏக்கள் எல்லாம் பெற்ற பிறகு பாராளுமன்றத்தில் ஜெயிக்கிறாங்க, மத்திய அமைச்சர்லாம் ஆகுறாங்க. இந்த முதல்ல யானை சின்னத்துல ஜெயிக்க வேலை பார்த்துட்டு இருந்த போட்டிட்டு இருந்த பாமக யானை சின்னமானது பகுஜன் சமாஜ் கட்சி இந்திய அளவுல பயன்படுத்தணும்னு சொல்லி அது இந்திய அளவிலான அங்கீகாரத்தை பெற்று தேசிய கட்சி அப்படிங்கிற அங்கீகாரத்தை பெற்றோன்னே தமிழ்நாட்டுல அந்த யானை சின்னம் பறிக்கப்படுகிறது. ஆனா பாண்டிச்சேரியில அது அந்த நேரம் பாமக பயன்படுத்துறது தேர்தல் ஆணையம் ஒற்றுக்கொள்கிறது. அப்புறமா மாம்பழ சின்னத்திற்கு மாறுகிறது பாமக. சரி, மாம்பழ சின்னத்தை நீடிச்சிருக்குன்னா அது தேர்தல் தேர்தல் மாறி மாறி வரும்போது வெற்றி உறுப்பினர்கள் இருக்கிற போது மாம்பழ சின்னம் கிடைக்கிறது, வெற்றி உறுப்பினர்கள் இல்லாத போது மாம்பழ சின்னம் தகுதி இழக்கப்படுகிறது. இருந்தாலும் ஒரு பொது சின்னமா மாம்பழம் வேணும் அப்படிங்கிற முறையில அவங்க தொடர்ச்சியா கேட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இப்ப இங்கதான் சிக்கல் வந்து நிக்கி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாம்பழ சின்னம் இப்ப இங்க எங்க நிக்க போகுது அப்படின்னா, இதுல என்ன சிக்கல் அப்படின்னு எதிர்ப்ப நமக்கு தெரிஞ்சதா, எப்படி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு சின்னமா மாறி வந்தாங்களோ, ஒவ்வொரு கூட்டணியா மாறி வந்தாங்களோ, அது போலதான் அவங்க வன்னியர் சங்கத்திலிருந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குற போது இந்த தேர்தல் போட்டியில வந்து நானோ என் குடும்பத்தார் யாருமே அதுல பங்கு பெற மாட்டோம் அப்படிங்கிறத மிக தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு காலத்துல திமுக கூட்டணி வச்சு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணி வச்சு பாரதிய ஜனதா கூட்டணி, பாரதிய ஜனதாவும் இருக்குது, மத்திய அமைச்சர்களை இடம்பெற ஒரு வாய்ப்பு பெறுகிற போது கிட்டத்தட்ட பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாத ஒருத்தர் யாரு, அவருடைய மகன் அன்புமணி ராமதாச அந்த இடத்துக்கு கொண்டு வர வச்சு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக மாத்துறார். அப்பவே பாமக ஒரு சின்ன நெருடல் வருது. குடும்பத்துல இருந்து யாரும் வரமாட்டேன்னு சொன்னாங்க, என்ன வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க இன்னொரு பக்கம் கேள்வி இருக்குது. இதே ஸ்டாலின் அவர்கள் தொலைக்காட்சியில உட்காந்துக்கிட்டு என் குடும்பம், என் மகன் வந்து உதயநிதி ஸ்டாலின் கண்டிப்பா சினிமா தான் இருப்பாரு, அரசியலுக்கு வரவே மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு துணை முதலமைச்சராகவே இருக்காரு. அதனால அரசியல் தலைவர்கள் பேசுவது ஒன்று, நடப்பது ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பாமகவும் விதி விலக்கு கிடையாது. என்ன ராமதாஸ் அவர்களே என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரெண்டு கட்சியும் கேவலமான கட்சி திமுக அதிமுக, இவங்களோட கூட்டணி வைப்பதுங்கிறது என்னோட அம்மாவை, அதாவது தன் குடும்பத்தையே அவமானப்படுத்துற மாதிரி கேவலமா ஒரு வார்த்தையை சொல்லி இந்த கூட்டணிக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அடுத்த தேர்தலையே அந்த கட்சிகளோட ஒரு கட்சியோட கூட்டணி, அடுத்த தேர்தலில் மறு கட்சியோட கூட்டணி சொல்லி இந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம தலைவர்கள்னா மேடையில் ஒண்ணு பேசுவாங்க, கீழே ஒண்ணு பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு அரசியல் கட்சி, வழக்கமான ஒரு அரசியல் கட்சி தான் பாமக அப்படின்னு நிரூபிச்சிருந்தாரு. இந்த சூழல்ல 2011 16 இப்படி தேர்தல் மறுபடியும் மறுபடியும் சந்திச்சு தோல்வி வெற்றி வந்த நேரத்துல இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தந்தைக்கும் மகனுக்குமான சண்டை ஏற்படுகிறது. யாரு? ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் சண்டை ஏற்படுகிறது. என்ன இவங்களுக்குள்ள சண்டை அப்படின்னு பார்த்தா, அன்புமணி ராமதாஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே பாமகவோட இளைஞரணி தலைவரா இருக்காரு. அப்புறமா பாமகவோட செயல் தலைவராகிறார், அதுக்கப்புறம் தலைவராக நியமிக்கப்படுறார். இந்த நேரத்துல இந்த பாமகவோட இளைஞரணி தலைவரா யாரை கொண்டு வர்றாங்க அப்படின்னு பார்த்தா முகுந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் உள்ள வருது. இந்த கேரக்டர் யாருன்னு பார்த்தா அதே ராமதாஸ் வீட்டுக்குள்ள தான் வருது. ஏற்கனவே ராமதாஸ் நான் யாரையுமே கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா மத்திய அமைச்சர்கள் இருந்து கட்சியோட தலைவர் வரைக்கும் அவர் மானம் கொண்டு வந்துட்டாரு. சரி, இது யாரு புதுசா முகுந்தன்னா மகனோட, அதாவது மகளோட பேரன் அப்படின்னு.
அப்ப இன்னும் குடும்பத்துல ஒரு உறுப்பினர். ஆனால் இதை அன்புமணி ஒற்றுக்கொள்ளல. நான் வந்ததே ஒரு மாதிரி பேசுவாங்க, இப்படி தொடர்ச்சி எல்லாரும் வந்தா என்னவா இருக்கும் அப்படின்னு ரொம்ப நியாயஸ்தனா கேள்வியை தொடங்குனது. அது முகுந்தனுக்கும் அன்புமணிக்குமான முட்டலாக இல்லாமல் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்குமான முட்டலாக மாறி இருந்துச்சு. இல்ல இல்ல நான் சொல்றதை நான் ஒரே மேடையில ரெண்டு பேரும் பேசுறாங்க, கட்சி என் கட்சி, நான் சொல்றதை கேட்டிருந்தா இரு, இல்ல எவனாலும் வெளியே போ அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரே மேடையில அப்படி சம்பவம் நடந்த உடனே அங்கிருந்து வெளியே வரக்கூடிய சூழல் ஆகுது. அதை கடந்து ஒரு செயற்குழு கூட்டத்திலே ஒரு முதல் முற்றுகிறது. என்ன தனி கட்சி தொடங்க போறவங்க மாதிரி ஒரு சவாதத்தை சொல்லிட்டு என் போன் நம்பரை குறிச்சுக்கோங்க, எல்லாம் பணம் இருக்காங்க சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அன்புமணி ராமதாஸ் வெளியேறக்கூடிய சூழல் வருகிறது. அதுக்கப்புறம் கட்சி ரெண்டா போயிடுச்சுன்னு சொல்லலாம். கட்சியோட பொறுப்பாளர் பாதி பேர் அன்புமணி ராமதாஸ் பின்னாடி, பாதி பேர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் பின்னாடி அப்படின்னு சொல்லி இரண்டு அணிகளாக பிரியக்கூடிய அந்த வாய்ப்பு சூழலே அமைஞ்சு போச்சு. இந்த சூழல் அமைந்த பிறகு யார் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுச்சு. இந்த கேள்விதான் மிகப்பெரிய அளவுல சர்ச்சை எழுப்பிக்கிட்டே இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் போய் நிக்கிறாங்க, நாங்க தான் தலைவர் சொல்லிட்டு ராமதாஸ் தரப்பும் போய் நிக்குது, அன்புமணி ராமதாஸ் தரப்பும் போய். ஒரு கட்டத்துல அது கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது அன்புமணி ராமதாஸ் தான் தலைவரா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை தேர்தல் ஆணையம் கொடுக்குது. உடனே பாமக தரப்பு நீதிமன்றத்தை நாடுகிறது. இங்க பெரிய சிக்கல் இருக்குது. ஒரு கட்சியில இருந்து யாராவது வெளியே போறாங்க, அந்த கட்சி சின்னமா அந்த கட்சி பேரு எனக்கு தான் சொந்தக்கிறாங்க. ஏற்கனவே அதிமுக நடக்கிறது உங்களுக்கு தெரியும். அதிமுக இபிஎஸ் பக்கத்துல ஒரு அது ரெட்டலை சின்னத்தோட இருக்குது. ஓபிஎஸ் அதிமுக ஒருங்கிணைப்பு அணின்னு ஒண்ணு வச்சிருக்காரு. டிடிவி தனியா போய் நிக்கிறாரு. இப்ப செங்கோட்டையன் வெளியேறி வேற இடத்துக்கு போயிட்டாரு. சசிகலா தனியா நிக்கிறாங்க. இப்படி இந்த சிக்கல் ரெட்டலை இவங்களுக்கு கிடைக்குமா அவங்களுக்கு கிடைக்குமான்னு கொஞ்ச நாள் போச்சு இல்லையா? அதே மாதிரி இப்ப பாமகவுல ஒரு பிளவு ஏற்படுறதுனால தன் மகன் அன்னு சொல்லப்பட தன் பேரனை கொண்டு வரணும்னு ராமதாஸ் நினைச்சத அன்புமணி ராமதாஸ் விரும்பல அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்பட்டு அந்த கூட்டத்துல இருந்து வெளியேறி ஒரு புதிய கட்சி தொடங்குற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கினாரு. அப்புறம் நான் தான், அதாவது உண்மையான பாமக இதுதான் அப்படின்னு சொல்ல பாமக ரெண்டா பிளவிட்டு அப்பா பின்னாடி கொஞ்சம் பேரும் மகன் பின்னாடி கொஞ்சம் பேரும் போயிட்டாங்க. இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையத்துல யார் இந்த கட்சியோட அங்கீகாரத்தை பெறுவது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகும்போது ராமதாஸ் ஒரு அறிக்கை கொடுக்காரு. நான் என் கட்சி, என் கட்சி, நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் தான் ஓனர் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் தான் தலைவர் அப்படி இருக்க வரைக்கும் நான் தான் தலைவருங்காரு. ஆனா ஏற்கனவே கையொப்பமிட்ட இது எங்கிட்ட இருக்குது, சட்ட விதிப்படி நாங்க தான் தலைவர், அன்புமணி ராமதாஸ் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துல போய் அவங்க மனு கொடுக்குறாங்க. உடனடியாக ராமதாஸ் தரப்பும் போய் தேர்தல் ஆணையத்தை அணுகிறது. ஒரு சூழல்ல வருகிற போது இந்த ஆவணங்கள் அடிப்படையில வந்து அன்புமணி ராமதாஸ் தான் தலைவரா இருக்க முடியும் அப்படின்னு சூழல் வந்தன. நீதிமன்றத்துக்கு ராமதாஸ் தரப்பு போறது. இப்ப நீதிமன்றத்துல இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தா, மாறி மாறி இவங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா இல்ல ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸுக்கு நீதிமன்ற தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பு சாதகமான அறிவிப்பு கொடுத்தது போல ராமதாஸ் அவர்களும் நீதிமன்ற அறிவிப்பு ஆணை உத்தரவோ சரியான ஆவணங்களையும் கொண்டு வந்தா நாங்க பரிசீலிப்போம், இல்ல மாறி மாறி இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தா இந்த தேர்தலை மாம்பழ சின்னத்தை ரெண்டு அணியும் பெற முடியாது, மாம்பழ சின்னத்தை முடக்க வேண்டிய சூழல் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அறிவிப்பே கொடுத்திருக்காங்க. இன்னும் நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
நீதிமன்றத்துல தேர்தல்ஆணையம் இப்படி சொன்னதுனால இப்போ பாமகவுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இந்த மாம்பழ சின்னம் இருக்குமா? ஏற்கனவே யானை சின்னத்துல போட்டிட்டு அது இல்லாம போய் இப்ப மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னமும் அதுக்கான மாநில அங்க அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா பாமக அந்த தகுதி இழந்ததுனால மாம்பழ சின்னமும் இப்ப நிரந்தரம் கிடையாது. இருந்தாலும் அந்த சின்னத்தை தொடர்ச்சியா நாங்க அதை தொடர்ச்சியா பேசி போட்டிட்டு இருக்கோம். ஒரே சின்னமா கொடுங்க, சுயேட்சை சின்னமா கூட ஒரே சின்னமா கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான இதுல பேச்சுவார்த்தையில வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட பார்த்திருப்பீங்க, நிறைய கட்சிகள் பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படிங்கிற தகுதியை கூட தமிழ்நாட்டுல இருந்து ஒரு 4 கட்சி இழந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் நிறைய பேருக்கு தெரிஞ்சுது, இதெல்லாம் பதிவு செஞ்சதை ரினியூல் பண்ண மாட்டாங்களா, என்ன ஆகி போச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் கேள்விப்பட்டு இந்த நேரத்துல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அளவுக்கு உயர்ந்து கிட்டத்தட்ட 20 எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துல வச்சிருந்தது, 18 எம்எல்ஏக்கள் வச்சிருந்தாங்க, ஒரு எம்எல்ஏல தொடங்கினவங்க, இப்படி பல்வேறு என்ன சொல்லப்போனா பாமக இல்லாத ஒரு கூட்டணி கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு பாமக இந்த தேர்தலில் என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேசுபொருளாக மாறிய பாட்டாளி_மக்கள்_கட்சி இன்றைக்கு தங்களுக்குள்ளேயே அடித்துக் கொண்டு போட்டியிட முடியுமா முடியாதா, அப்படியே போட்டியிட்டாலும் சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, 234 தனித்து போட்டியிட முடியுமா? ஏன்னா 2016 அன்புமணியை முன்னிறுத்திய ராமதாஸ் அவர்கள் அதே முடிவை இந்த நேரத்துல முகுந்தனை முன்னிறுத்துவாரா? இல்ல இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா அவருடைய இன்னொரு மகள் காந்திமதி அவர்களை கட்சிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அவங்கள செயல் தலைவரா அறிவிச்சிருக்காங்க. எப்படி ராமதாஸ் அவர்களை அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவரா அறிவிச்சாரோ அதே மாதிரி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது தன் மகளான காந்திமதியை பொதுக்குழுவுக்கு அழைச்சு வந்து செயற்குழுவுக்கு அழைச்சிட்டு வந்து அவரை இந்த பொறுப்புல, அதாவது செயல் தலைவர், பாமகவோட செயல் தலைவர் என்கிற பொறுப்பு கொண்டு வந்திருக்காரு. இந்த சூழல்லாம் திருப்பி திருப்பி பார்க்கும்போது நமக்கு என்னன்னா பாமக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது பாமகவோட சின்னம் பறிக்கப்படலாம் அப்படிங்களா. ஏன்னா பாமக கடந்து வந்த பாதை என்பது அவ்வளவு எளிது கிடையாது. முதல்ல தனிச்சு நிக்க ஆரம்பிச்சாங்க, வேற வழி இல்லாம கூட்டணிக்கு போலாங்கும் போது சின்ன சின்ன கட்சிகளை கூட்டணிக்கு சரண் தோத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கும் போது இல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வடக்க வன்னியர்கள் தெற்க தேவேந்திரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சமூகத்தை முன்னிறுத்தி அரசியல் பண்ணலாம்னு சொல்லி அந்த கூட்டணியை ஒரு காம்போவை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் அந்த சூழல்ல போது இல்ல இல்ல வேற ஒரு பெரிய கட்சியோட தான் போய் ஆகணும்னு போய் பார்த்தாங்க. போய் அந்த வாக்கு எத்தனை சீட்டு அப்படி பேரம் பேசல பிடிமானம் இல்லாம போய் மறுபடியும் வெளியில வந்து மதிமுக சேர்த்துட்டு வலதுசாரிகள் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தேர்தல் தோல்வியை சந்திச்சாங்க. இந்த தேர்தல் தோல்வி எல்லாம் ஒரு முடிவு கொண்டு வந்தது பாமக. என்னன்னா தேர்தலை கூட்டணி பெரிய கட்சியோட கூட்டணி வைக்காம நம்ம ஜெயிக்க முடியாது, அப்ப திமுக அதிமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதிமுக திமுக பக்கம் தன் பார்வை செலுத்தி அங்கிருந்து வெளியேற அதிமுக கூட்டணி வச்சு முதல் வெற்றி, மறுபடியும் அதிமுக கூட்டணி வச்சு வெற்றி, அப்புறம் வெளியே வருகிறது, மறுபடியும் திமுக கூட்டணி வச்சு வெற்றி, மறுபடியும் திமுக இருந்து வெளியே, மறுபடியும் அதிமுக கூட்டணி, ரெண்டு கூட்டணி இல்லாம மறுபடியும் தனிச்சு, மறுபடியும் திமுக, இப்படி மாறி மாறி நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டே வந்த இந்த பாட்டாளி_மக்கள்_கட்சி ஆனா மக்களுக்கு இருக்கோம், மண்ணுக்கா இருக்கிறோம், எங்க மக்களுக்கா இருக்கோம் அப்படின்னு திருப்பி திருப்பி அதை சொல்லிட்டு இருக்குது. இன்றைக்கு சின்னத்தை இழக்கக்கூடிய இடத்திற்கு வந்து நானா நீயா, அப்பாவா மகனா? அப்ப வன்னியர் சங்கமாக இருந்தது ஏன் வன்னியர் கட்சியானது, பாட்டாளி_மக்கள்_கட்சியானதுங்கிற நோக்கம் அடிபட்டு போச்சு. பாட்டாளி_மக்கள்_கட்சி பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்குமான கல்வி, வேலை வாய்ப்பு, சமூக அரசியல் விடுதலை தரும் சொன்னமே, அது பொய்யாகி போச்சு. இல்ல இல்ல நாம தனிச்சு தான் மாற்றத்தை கொடுக்க முடியும் அன்புமணி ராமதாஸ் சொன்னாரே, அது பொய்யாகி போச்சு. இப்ப யாரை கட்சிக்குள்ள வைக்கிறது வைக்க வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு ராமதாஸோட அதிகாரம் கொடிகட்டி பறப்பதனால என் கருத்தை யாருமே தெரிவு செய்ய மாட்டேங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு அவர் தூக்கிய போர்க்கொடி தான், அவர் ஒரு அமைப்பு போல பாமக தான் உண்மையான பாமக நாங்க தான் அப்படின்னு சொன்னதோட விளைவுதான் தேர்தல் ஆணையத்தில் போய் இந்த செக் பேட்டு, அது தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தின் மூலமாக இந்த செய்தியை வெளி உலக கொண்டு வந்திருக்கு. இந்த சின்னம் பொது சின்னமாக கோரப்பட்ட இந்த ஆட்டோ 2-3 சின்னங்களை வேற கொடுத்திருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த மாம்பழ சின்னம் உடைந்து போக வாய்ப்பு இருக்குது, இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத அது தெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஒரு கட்சியில தொடர்ச்சியா ரெண்டு பக்கமா இருந்தவங்க பிரிகிற போது எதிர்கட்சிக்கு எவ்வளவு சாதகம் என்பதை தாண்டி சொந்த கட்சி அழிவதற்கும் காரணமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல தான் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நிற்கிறது. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில சேருதோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற நிலை மாறி பாட்டாளி கட்சிக்கு யாராவது 2 சீட்டு ஒதுக்க முடியுமா, யாராவது 3 சீட்டு ஒதுக்க முடியுமா அப்படிங்கிற இடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருப்பது அப்பா மகன் சண்டையைத்தான் இவ்வளவு அப்பட்டமாக வெளியே கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். இதுல என்ன பாதிக்கப்படுறாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தொண்டர்கள் பாதிக்கப்படுறாங்க. அது அப்பா பிள்ளை சண்டைனா கூட இந்த சைடு அப்பா தலைவர், இந்த சைடு மகன் தலைவர், நான் நாளைக்கு அவங்க 2 பேரும் சேர்ந்துக்கலாம். இங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இங்க அப்பா பாலு வழக்கறிஞர் பிரிவுல பாலு இருக்காரு, அங்கிட்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் நேருக்கு நேரம் மோதுறாங்களே. இப்ப கூட அடிதடி ஆகி வழக்கு பதிவு செய்யப்படுது. எம்எல்ஏ அருள் மேலையும் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற அருள் மேலையும் இங்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க 10 பேர் மேலையும் வழக்கு பதிவு செய்யப்படுது அப்படிங்க. இப்ப இந்த சூழல் இந்த அரசியல் களத்துல என்னவா போயிச்சோம்? ஏன்னா ராமதாஸ் தரப்பு, அன்புமணி ராமதாஸ் தரப்பு ஏற்கனவே ஒரு நாளைக்கு முன்னாடியே எங்க போய் அதிமுக எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு ஆலோசனை நடத்த போயிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் உறுதி ஆயிட்டாங்க, நாங்க அதிமுக கூட்டணி தான் போறோம், பிஜேபி அதிமுக கலந்துருக்கிற அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி சேர போறோம் அப்படின்னு. இப்ப திமுகவோட இப்ப அதாவது இந்த பக்கம் ராமதாஸோட நிலைமை என்னவா இருக்கும்? திமுகவோட போறதா, காங்கிரஸோட போறதா, தனிச்சு நிக்கிறதா, தன்னோட தகுதியை, அதாவது மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற தகுதியை எப்படி மறுபடியும் மீட்டெடுக்குது என்பதுதான் இப்ப சிக்கலா அமைஞ்சிருக்கு. நீதிமன்றத்தில் அது தீர்வு கிடைக்குமோ இல்லையோ, மக்கள் மன்றத்தை சந்திப்பதற்கு முன்னாடி, மக்களை தேர்தலை சந்திப்பதற்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் மூலமாக பேசி முடிவெடுக்கப்பட்டு எது உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி என்று முடிவுக்கு வந்தால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடி 15 ஆண்டுகளாக துணை நிற்கிற அத்துணை பேருக்கும் நல்லது. இல்லைன்னா அது ஆளுங்கட்சியான திமுகவுக்கு தான் நல்லது. இதை ராமதாஸ் அவர்களும் அவர் மகள் காந்திமதி அவர்களும் மகன் மூத்த மகன் அன்புமணி ராமதாஸ், புதுக்கட்சி இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களும் உணர்ந்தால் அந்த எந்த நோக்கத்திற்காக வன்னியர் சங்கம் 1980 தொடங்கப்பட்டு கல்வி, பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் விடுதலைக்காக போராடியதோ, 1987 மிகப்பெரிய போராட்டமாகி 89 வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறியதோ, அதோட கனவு வெற்றி பெறும் சூழலுக்கு வரும். இல்லை என்றால் இன்னும் அந்த கனவு கனவாகவே போகும் என்பதை ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் உணர்ந்து தங்கள் சின்னத்தை பறிகொடுக்காமல் தேர்தலை சந்திக்கணும். ஏன்னா பல சான்று இருக்குது. ஜெயலலிதாவும் ஜானகி அம்மாவும் சண்டை போடுகிற போது ரெட்டலை பறிக்கப்பட்டு சேவல் சின்னம் ரெட்டை விளக்கு சின்னம் ஏதோ கொடுக்கப்பட்டது. அதே போல இங்க ஓபிஎஸ் இவங்க சண்டை போடும்போது இப்படித்தான் விளக்கு சின்னம் கொடுக்கப்பட்டது. இப்ப சொல்லுவாங்கல்ல, கூத்த ரெண்டு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரியான ஒரு சூழல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வராம பாட்டாளி சொந்தங்களுக்கு ஏற்படாமல் தடுக்க வேண்டியது ராமதாசன் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் பொறுப்பு. பாப்பா இந்த சூழலுக்கு அப்புறம் என்ன முடிவெடுக்கிறாங்க, மக்களுக்காக ஒண்ணு சேர்றாங்களா இல்ல சுய லாபத்திற்காக ஈஓக்காக சண்டை போடுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.